அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் சொல்லக்கூடிய உயிரினம் இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடியது பேன். பேனுக்கும் நமக்குமான அறிமுகம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய தலையை பிச்சு கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு வரும்போது அது பேனைத்தான் உதாரணமாக சொல்லுவோம். சின்ன வயசுல அந்த பேன் அப்படிங்கிற ஒட்டுண்ணி தலையில் இருந்த காலங்கள், ரெட்டைச்சடை போட்டுக்கொண்டு பள்ளிக்கு போக வேண்டிய அந்த காலகட்டங்கள்ல நிறைய இருந்தது. அம்மாக்கள்லாம் படாத பாடுபடக்கூடிய அப்படிங்கிற அந்த சூழல்களை எல்லாம் இன்னும் நினைச்சு பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிள்ளைக்கு 100 பேன் எடுத்து செஞ்சுரி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு இந்த ஒட்டுண்ணி பல்கி பெருகக்கூடியது. இந்த பேனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய தலையில தோல்லையும் அந்த முடியையும் போய் இறுக்கமா புடிச்சுக்கும். அது அதுல இருந்து வெளியே எடுக்கிறது கஷ்டம். அந்த அளவுக்கு இறுக்கமா புடிச்சுக்கிட்டு கீழே விழாம வாழ்ந்துக்கும். அப்படியே அதுல இருக்கக்கூடிய உறிஞ்சு குழல் எப்படி தலைக்குள்ள போய் ரத்தத்தை உறிஞ்சி அந்த ஒரு சொட்டு ரத்தத்துக்காக அவ்வளவு கொடுமைகளை இந்த தலையை அனுபவிக்க வேண்டியிருக்குது. அப்போ அது தலையிலேயே வாழ்ந்து ஒட்டுண்ணின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை இது மனிதனுக்கு மட்டும்தானா அப்படின்னா, நிறைய நிறைய செடிகளிலும் செடிப்பேன் அப்படிங்கிற வகைகள் உண்டு. அது செடியில இருந்து தான் உருவாகும், செடியிலிருந்து வெளியே வரும். செடியிலிருந்து வெளியே வந்து பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செடியையே முற்றிலும் தின்று தீர்த்து அழிச்சிரும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த செடிப்பேன்கள் சொல்லக்கூடியவை இருக்கும். இறைவன் நான் பேன்களை அனுப்புவேன், அல்லாஹ்வுக்கு எதிராக இறை மறுப்பாளர்களாக மிகப்பெரிய சமூக கொடுமைகளை செய்யக்கூடியவர்களை அழிக்கணும்னு ஆண்டவன் முடிவு பண்ணதுக்கு பிறகு நான் பேன்களை அனுப்புவேன், பேன் படையை அனுப்புவேன், வெட்டுக்கிளி அனுப்புவேன், தவளை படையை அனுப்புவேன், பேன்களை அனுப்புவேன் அல்லாஹ் சொல்றான். அப்ப படையை அழிக்கக்கூடிய, பேன்களுடைய படையை அழிக்கக்கூடிய அளவுக்கு அப்படின்னா அல்லாஹ் ஏன் பேன் அப்படிங்கிற உதாரணத்தை பயன்படுத்தினா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒரு அருமையான லீட் நமக்கு கிடைக்குது. என்ன அப்படின்னா, இந்த பேன்கள் நிறைய தலையில உருவாக்கி கடிக்கும் போது மனுஷன் என்ன செய்வானா, தலையை பிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு சொறிவான். அப்படி சொரியும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சினம் என்ற ஒன்று, கோபம் என்ற ஒன்று கட்டுக்கடங்காம மனிதனுக்குள்ள உருவாக்கப்படுகிறது. அதனுடைய சுரப்பிகள் அப்படியான விளைவை ஏற்படுத்துது அப்படிங்கிற விஷயத்த இங்க அறிவியல் இன்றைக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு உதாரணத்தையும் அவ்வளவு சாதாரணமாக இறைவன் சொல்லிட்டு கடந்து போயிடல, மிக தெளிவாக ஒவ்வொரு அத்தாட்சியும் நமக்கு தந்திருக்கிறான். அப்போ சினம் உருவாக்கக்கூடிய, கோபத்தை உருவாக்கக்கூடிய, அப்ப கோபப்படுற மனுஷன் என்ன செய்வான், பைத்தியம் ஆயிடுவான். கோபப்படக்கூடிய மனிதன் என்ன செய்வான், சிந்திக்க மாட்டான். கோபப்படக்கூடிய மனிதன் என்ன செய்வான், தனக்கு தானே நோவினை ஏற்படுத்திக் கொள்வான். கோபப்படக்கூடிய மனுஷன் என்ன செய்வான், கடைசியில பைத்தியமாகி ஒண்ணும் இல்லாம அழிய வேண்டியதுதான். அப்போ பேன் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயமா நம்ம யோசிக்கிறோம், அது படையாக பல்கி பெருகினால் அந்த உயிரினத்தையே அழிக்கக்கூடிய அளவிற்கான ஆற்றலை இறைவன் அதுக்குள்ள கொடுத்து அது சைக்காலஜி வரைக்கும் போய் அது மனிதனுடைய உளவியல் தாக்கம் வரைக்கும் உள்ள கொண்டு போய் அவ்வளவு விடயங்களை ஏற்படுத்துறான். அதனாலதான் சகிச்சு கொள்ள முடியாத ஒன்றுல பேன் அப்படிங்கிறது இருக்கும்.
சகிச்சு கொள்ளவே முடியாது. இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நம்ம தலையை சொரிஞ்சு அசிங்கமா நினைப்பாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. கை தானாக தலையில போய் சொரிஞ்சு கொண்டிருக்கும். அவ்வளவு மோசமான ஒட்டுண்ணி. அதனாலதான் சுத்தபத்தமா குளிச்சு தலைகளை எல்லாம் அழுக்கு இல்லாம பாத்துக்கணும். தலையை மட்டும் இல்ல, நம்ம பயன்படுத்துற ட்ரெஸ்ஸுகளையும் அழுக்கு இல்லாம நல்லபடியா வாசனை திரவியங்கள் பூசி அந்த உடைகளை நல்ல புகை போடுவாங்க. ஒரு காலத்துல சாம்பிராணி புகை போட்டு கூடைக்குள்ள திங்ஸ் எல்லாம் வச்சு ட்ரெஸ் எல்லாம் வச்சு புகை போடுவாங்க. இப்பவும் பல ஊர்கள்ல குழந்தை பிறந்துச்சு, குழந்தை துணியெல்லாம் வந்து துவைச்சு மடிச்சு அடுக்கி புகை போடுறாங்க கூடைக்குள்ள வச்சு. அப்ப அந்த ட்ரெஸ் ஃபுல்லா வந்து கிளென்சிங் புகை. அப்ப அந்த ட்ரெஸ்ல எந்த ஸ்மெல்லும் அடிக்காது, நல்ல அந்த சாம்பிராணி புகையோட வாசனை இருக்கும். யோசிக்கும் போதே அவ்வளவு அருமையா இருக்கு. அப்ப அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய உடைகளை கூட தூய்மையாக அழுக்கில்லாம வச்சுக்கணும். இல்ல சீலப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடையினுடைய அழுக்கிலிருந்து உருவாக்கக்கூடிய அந்த சீலப்பேன் அப்படிங்கிறது வரும். பிறந்த குழந்தைகளுடைய தலையை ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். 2 மாசம் 3 மாசத்துல பிள்ளைகளை குளிப்பாட்ட முடியாது, தொடர்ந்து வந்து இல்ல உடம்பு சரியில்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தலை முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தலை முழுக்க பேன்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குட்டி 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 குட்டியா நம்மளால கண்டும் பிடிக்க முடியாது. ஒரு விதமான சீலை பேன்களின் வகை என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இந்த பேன்கள் என்பது டாலரேட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அதைத்தான் படையாக கொண்டு நான் அனுப்புவேன் இறைவன் சொல்றான் அப்படின்னா இறைவன் எந்த உதாரணத்தையும் சாதாரணமாக அவன் சொல்லவில்லை. அவனுடைய அத்தாட்சிகளில் பிரம்மாண்டங்களும் இருக்கிறது. இத்தனூண்டு அற்பமான உயிரினத்தில் இருந்து இன்னொரு உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு, மனுஷனோட உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அத்தாட்சியையும் இறைவன் வைத்திருக்கிறான். அதற்கு இந்த பேனும் ஒரு உதாரணம். இந்த குரானை விளங்கிக் கொள்ள முடிந்தால் நாம் நற்பேறு பெற்றவர்கள். அதைத்தான் இறைவன் ஒவ்வொரு இடத்திலையும் கேட்கிறான். குரானை நீங்க விளங்க மாட்டீங்களா? குரானை நீங்க மனப்பாடம் பண்ண மாட்டீங்களான்னு இறைவன் எந்த இடத்துலையும் கேட்ட மாதிரி தெரியல. குரானை நீங்க விளங்க மாட்டீங்களா என்றால் திரு குரானை விளங்கக்கூடியவர்களாக, அதை ஆராய்ச்சி செய்பவர்களாக, அதை அடுத்தவர்களுக்கு ஏற்றி வைப்பவர்களாக நாம் இருக்கிறோம்னா அது நற்பேறு பெற்றதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு குரான் சொன்ன இன்னொரு உயிரினத்தோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.